இந்த ஒரு விஷயம் இல்லாமல் என்னால் வாழ்க்கையில் இருக்கவே முடியாது அப்படின்னா எந்த விஷயத்தில்?
இந்த விஷயம்னா இறைவன் திருவருள் தான், சாமி கும்பிட்றது தான். எந்த ஒரு சக்திக்குமே எந்த ஒரு செயல் செய்யறதுக்குமே வந்து இறைவன் திருவருள் வேணும்.
கண்டிப்பாக காலைல எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டே சாமி தான்.
ஆமாம்.
சாமி.
ஆமாம்.
எப்படிக்கா இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் சாமி கும்பிட்டே இருப்பீங்க எனி டைம்?
இல்லை, சாயந்தரம் காலையிலையும் சாமி கும்பிடுவோம், அப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். நம்ம madurai மீனாட்சி ஆட்சி செஞ்சதுனால madurai மீனாட்சி தான் நமக்கு மெயின்.
வந்துட்டு சாமி கும்பிட்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறீங்க. இப்போ madurai யில் மீனாட்சி மட்டும் தான் கும்பிடுவீங்களா, வேறு சாமிலாம் கும்பிட மாட்டீங்க?
ஆமாம், அழகர் கோயில், மடப்புரம், அந்த மாதிரி எல்லா கோயிலும்.
ஹாய், உங்கள் பேர்?
சங்கீதா.
ரைட்டு, எடிட்டர் மைண்டுக்கு கொண்டு வந்திருக்கும் பேர். ஓகே, உங்கள் பேர்? லைஃப்பில் இந்த விஷயம் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னா எந்த விஷயம்?
ஃபஸ்ட்டு சோறு, ரெண்டாவது இந்த தொல்லை இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது சீரியஸாக. ஆமாம்.
எதனால சொல்கிறீங்க இவங்க எல்லாம்?
ஆக்சுவலாக நாங்கள் வந்துட்டு ஸ்கூல் மேட்ஸு ஸ்கூலில். ஆனால் இவ என்னோட ரொம்ப பெரிய எனிமி. ஆனால் காலேஜில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் இப்போ வர.
நீங்கள் சொல்லியிருப்பீங்க காலேஜ்லேருந்து இவன் ஏன் கண்ட்ரோல்
இல்லை, காலேஜே எங்க கண்ட்ரோல்ல இருந்துச்சு. காலேஜ்ல நாங்க கண்ட்ரோல் இல்ல, நாங்க தான் காலேஜே கண்ட்ரோலா வச்சிருந்தோம்.
வச்சிருந்தீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபார்மான ரவுடின்றீங்களா?
இல்ல, லைட்டா மினி ரவுடிஸ்ன்னு சொல்லிக்கலாம், அவ்வளவுதான்.
ஏன் கொஞ்சம் பிரேம விட்டு வெளியே போறீங்க, கொஞ்சம் உள்ள வாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஃபார்மான ரவுடி.
ஃபார்ம்லாம் இல்லைண்ணா, ஏதோ லைட்டா.
நாங்களாம் ராணுவ படை, லேடிஸே ராணுவ படை.
எங்க கிளாஸ்க்கு மட்டும் ரவுடி, அவ்வளவுதான்.
ஓ, ஹெச்ஓடியை மிரட்டமா, ஸ்டாஃபை
ஹெச்ஓடிலாம் மிரட்டி அப்படியும் சொல்லலாம், இல்லாம இருக்கலாம்.
இப்போனாலும் நாளைக்கு நான் காலேஜ் போகணுமே. என்ன?
இல்ல இல்ல, நான் ஒர்க் போயிட்டோம்.
இப்போ அவங்க வந்து ஒரு வாரம் இங்கே இல்லை, ஒரு வாரம் எங்கேயோ ஊருக்கு போயிட்டாங்க. இல்லை அவங்க ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் எங்கேயோ வேற ஊருக்கு, ஒரு வேற நாட்டுக்கு.
டேய் டேய், சுகர் பேஷண்டா நானு.
அப்ப என்ன, நீ எங்கே நான் எங்கேன்னு சாங் பாட்டு போக வேண்டியதா, சூர்யா சாங் பாட்டு போக வேண்டியதா.
இன்ஸ்டால ஒரு ஸ்டோரியை போட்டுட்டு.
ஆமா, இல்ல ஆல்ரெடி இவ தஞ்சாவூர் போயிருந்தா, இப்பதான் வந்திருக்கா. கோச்சிங் சென்டர் படிக்க போயிருந்தா, இப்பதான் வந்திருக்கா. அதனால தான் கொஞ்சம் மீட்டப் அப்ப இருந்துட்டே இருக்கு. ஆமா, ஆல்ரெடி லாங் டிஸ்டன்ஸ்லாம் நாங்கள் பழகிட்டோம்.
இப்போ வந்து இந்த வயிறு சரியில்லாமல் போக மாதிரி வயிறு சரியில்லாமல் போயிடுச்சு ஒரு 1 வீக். இப்போ சாப்பாடு சாப்பிட முடியல. அந்த நேரம் பார்த்தா உங்கள் வீட்டில் பிரியாணி, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடாக செஞ்சு செஞ்சு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சம்மந்தம்லாம் பேசிட்டு இருக்கீங்க,
ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு ஒரு மனநிலைமையில தள்ளப்பட்டு வேற வழியே இல்லாம தயிர் சோத்தை சாப்பிட வேண்டியதான்.
சூப்பருங்க, நல்லா பேசுறீங்க.
அந்த சோறையுமே கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு ஒன்லி ட்ரிப்ஸ் தான் ஏற்றுறாங்க, சாப்பாடே கொடுக்க மாட்டாங்க. அப்போ
என்ன பண்றது, கண் கண்ட தெய்வமே கந்தாண்டு போக வேண்டியதான், வேற வழி ஒன்றும் பண்றது இல்லைனா.
டைலாக்லாம் பயங்கரமாக மிரட்டுறீங்களே, எதுவும் எழுதி எழுதி வச்சு?
இல்ல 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 இல்ல, அப்படியே ஃப்ளோல அப்படியே
ஃப்ளோல போறதா, ஃப்ளோல வேற எதுவும் வந்தா இல்ல.
இல்ல இல்ல இல்ல, ஃப்ளோல தான், ஃப்ளோல தான்.
நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க லைஃப்ல இந்த விஷயம் இல்லாம என்னால் இருக்க முடியாது? அதுக்காண்டி ஒரு உருட்டக்கூடாது, இந்த பிள்ளை இல்லாம இருக்கக்கூடாது.
இல்லாம இருக்க முடியாது. எங்க
எங்கள் அம்மா நெக்ஸ்ட் இவ, அதுக்கப்புறம் என்னோட ஃபேமிலி.
ஒரு 1 வீக் வந்து இவங்க இல்லை, ஏதோ ஒரு சம் ஊருக்கு போயிடுறாங்க. அப்போ என்ன எப்படி இருப்பாங்க?
சந்தோஷமா இருப்பா, போய் தொலைஞ்சிருச்சு.
அந்த மாதிரி நான் சந்தோஷமாக தான் இருப்பேன்.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
அப்படி என்னங்க உங்களுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க?
அப்பெல்லாம் இல்லை, நான் இவளை மிஸ் பண்ணுவேன், ஆனால் இவளுக்கு தெரியாது.
அது என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஸ்டாவில் ஸ்டோரி போடுவாங்க, வாட்ஸ்அப்பில் ஸ்டோரி போடுவாங்க.
கிரிஞ்செல்லாம் பண்ணிக்குமே பார்க்க மாட்டோம், அந்த கிரிஞ்செல்லாம் பார்க்க மாட்டோம். சும்மா ஜெனரலா
டேரெக்டாக சொல்லுவோம், இல்லாட்டி மனசுக்குள்ளேயே
மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு கொஞ்சம் கிளாஸில் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே மூவ் பண்ணிடுறது. லைஃப்பில் இந்த விஷயம் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னா அது எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
பணம் தான்.
Money is always ultimate.
பணம் தான். பணம் இல்லாமல் யாருனாலையும் இருக்க முடியாது. ஸோ அதனால் பணம் இருந்தால் தான் இது பண்ணுறீங்க. சரி, சுத்தமாக பணமே இல்லை, என்ன பண்ணுறீங்க?
என்ன இல்லைன்னா ஏதாவது ஒன்று வேலைக்கு போகணும், இல்லைன்னா ஏதாவது பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுற மாதிரி. அந்த மாதிரி
பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாவா இல்லை வேலைக்கு போகிற?
வேலைக்கு தான் மெயினாக போகணும்.
அக்கா நீங்கள் சொல்லுங்கள், இந்த விஷயம் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது லைஃப்பில்.
ஃபஸ்ட்டு இவர்
தங்கம்டா.
ஓகே, ஃபஸ்ட்டு அண்ணன், ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் அண்ணன் தான். அண்ணன் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஓகே, அப்போ குழந்தைங்க?
குழந்தைங்களும் தான், ஆனால் ஃபஸ்ட்டு பார்ட்டி இவர், செகண்ட் பார்ட்டி.
ஓகே, தேர்டு. ஸோ அப்போ ஒரு ஃபேமிலி இதுதான் அப்படின்றதா சொல்றீங்க. ஒரு ஃபேமிலி தான் எனக்கு முக்கியம். இப்போ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்ல, ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா எனக்கு இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி.
எங்கள் மம்மி டேடி இல்லை, இப்போ மம்மி தான் இருக்காங்க. அவங்களும் இப்போ கான்டாக்டில் இல்லை. அவங்க கான்டாக்டில் இருந்தாங்கன்னா ஜாலியாக.
இன்னும் சந்தோஷமாக இருக்கும், கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வருவாங்க.
Thank you.
Tag பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே, நன்றி. முக்கியமாக அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு Tag பண்ணுங்கள்.